ஹலோ கைஸ், தற்பொழுது இந்திய அணி பங்களாதேஷுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என கைப்பற்றியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தேழு வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே எந்த அணியாலும் செய்ய முடியாத பல அசாத்திய சாதனைகளை இந்த போட்டியில் இந்திய அணி நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்திய அணி வெற்றி பெற்ற இந்த தொடரோடு சேர்த்து இந்திய அணி பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹோம் டெஸ்ட்டில் பதினெட்டு டெஸ்ட் தொடர்களை தொடர்ச்சியாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தற்போது வரையிலும் எந்த ஒரு அணியிடமும் இந்திய அணி தங்களுடைய சொந்த மைதானத்தில் டெஸ்ட் தொடரில் இழந்ததில்லை. இரண்டாவது இடத்துல இருக்கிற ஆஸ்திரேலிய அணி பத்து தொடரில் மட்டுமே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த சாதனை பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களிலும் எந்த ஒரு அணியாலும் நிகழ்த்த முடியாது. அதற்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இங்கிலாந்து அணி எண்பத்தி ஒன்பது சிக்ஸர்களை விளாசியிருந்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு அணி ஒரு வருடத்தில் விளாசிய அதிகபட்ச சிக்ஸராக இருந்துச்சு. தற்பொழுது பார்த்திங்கன்னா இந்திய அணி தொண்ணூற்றி ஏழு சிக்ஸர்களை இந்த வருடம் விளாசி இந்த பட்டியலையும் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. இந்த இரண்டு சாதனைகளும் வரும் காலங்களில் ஏதாவது ஒரு அணி முறியடிக்க வாய்ப்பு இருந்தாலும் வரும் காலங்களில் டெஸ்ட் தொடரில் எந்த ஒரு அணியாலும் மாற்றவே இயலாத ஒரு சாதனையை இந்திய அணி டெஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அதிவேகமாக ஐம்பது ரன்கள், அதிவேகமாக நூறு ரன்கள், அதிவேகமாக நூற்றி ஐம்பது ரன்கள், அதிவேகமாக இரநூறு ரன்கள், அதிவேகமாக இரநூத்தி ஐம்பது ரன்களையும் இந்திய அணி இந்த போட்டியில் பூர்த்தி செஞ்சு டெஸ்ட் போட்டி ஜாம்பவான்களை வியக்க வச்சுருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சாதனைகளில் ஏதாவது ஒரு சாதனை வரும் காலங்களில் முறியடிக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.